හමුදා පොලිස් ප්‍රධා යධාරන්නේ හලකත් දිස්්‍රක් කාරයාල නිලධාරී होना මතුරණී සම්भाාවनය මුතනී මිत्र්‍රව குடியரசனாதிபதி மாட்டுமே ரணில் விக்ரமசித்த அவருடைய தலைமையிலே எங்களுடைய மாவட்டத்திலே அறையுடன் பயனாளிகளுக்கு இலவச காணி அறிவிப்பு பத்திரங்கள் வழங்குகின்ற மதோன்னதமான நிகழ்வு இங்கே மேடையிலே இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய ஜனாதிபதி மாட்டுமிகு ரணில் விக்ரமசிங்க அவருடைய எண்ணக்கருவுக்கு அமைவாக இருபது லட்சம் காணிகளுக்கான இலவச காணி அழிப்பு பத்திரங்களை வழங்குகின்ற தேசிய நிகழ்ச்சி திட்டத்தினுடைய முள்ளத்தீவு மாவட்ட வைபவம் இங்கே இருந்த தினத்திலே மாட்டுமிகு ஜனாதிபதி அவருடைய தலைமையில் இடம்பெறுகிறது நிகழ்வின் வரிசையில் முதல் நிகழ்வாக வரவேற்புரை இடம்பெறுகிறது வரவேற்புரைக்காக முள்ளத்தீவு மாவட்டத்தினுடைய மதிப்பார்ந்த மாவட்ட செயலாளர் ஆனால் உமா மகேஸ்வரன் சார் அவர்களை அன்போடு அளிக்கின்றோம் ஸ்ரீலங்கா பிரஜா சமாஜ்வாதி ஜனநிதி மதிக்கல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கம் என்பது வாங்கி சங்கல் நிப விக்க பூர்ண ஐ செம் ர்மே உதாரர அரமு பெருரை ஓர்மே ஜாத்திக்க வெண்ட சிட்ாத்தை அவசி உச பிளிதி மத்தாவ எக் மா வக்க ஐன்ட்மலாம். It is a great pleasure and honor to welcome the President of Democratic Socialist Republic of Sri Lanka, His Excellency, Nadel Vikram Singh. It is an honor to have you with us. I also welcome Honorable PSM Charles, the Governor of Northern Province, and Honorable K. Kagar Mastan, the State Minister of Rural Economy and the Chairman, District Coordinating Committee. And also I wish to welcome Member of Parliamentarians, Honourable K. D Leeman, Honourable Selvam Adikalanadan, and Honourable S. Noharadalingam. And also, I wish to welcome Mr. L. Langovan, the Chief Secretary, Northern Province and Mrs. Chandra Kherat, the Senior External Secretary to the President. And also, I wish to welcome the Mayor General Nane Kara, the Commander of the Security Forces, Bhani, and all senior officials of Tri Forces, and the Deputy Inspector General of Police, and all uh, senior police officials, and the Director General uh, of Mahavali Authority, and additional Director General of Sri Lanka Service Department and the National District Secretary, Nipissar Secretary and all other officials and all the beneficiaries of uh, today's event. I uh, welcome you to the Munathiv District Programme of the Awarding Freehold Deeds under the Urumea National Programme executing the noble concept of the President of the Democratic uh, Socialist Republic of Sri Lanka, His Excellency, Ranil Vikram Singh to provide with unambiguous land rights. The Muladiv district is privileged and proud to join the National Urumaya Title Program. The arrangements have been, arrangements are being made effectively and efficiently to issue Urumaya Title to nearly 18,000 beneficiaries in Muladiv district. Hello, காடி வழங்கும் திட்டத்தின் கீழ் இன்றைய தினம் இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் ஜனாதிபதி கௌரவர் ரணில் விக்ரம் அவர்களின் அவர்களின் எண்ணக்கருவிகமைய செயற்படுத்தப்படும் சிக்கலில்லா நிலத்தின் உரிமையான உரிமத்தை அனைவருக்கும் உரித்தாக்கும் உன்னத நோக்கிலான இந்த புதியமான உரிமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் இலவச காடி அழிப்பு பத்திரம் வழங்கும் முள்ளத்தீவு மாவட்ட நிகழ்வுக்கு வருகின்றிருக்கின்ற மாண்பு ஜனாதிபதி அவர்களும் போல் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற வடமாக ஆளுநர் கௌரவ சார்ல்ஸ் மேடம் அவர்களுக்கும் போல் இங்கே வருக தந்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட ஒருங்குணைப்பு குழு தலைவரும் கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சரும் ஆகிய கௌரவ காதர் மஸ்தான் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதேபோல் முப்படை அதிகாரிகள் போலீஸ் உட்பட இங்கே வருகை தந்திருக்கின்ற சகல துணைக்கள தலைவர்கள் இங்கே வர வந்திருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் உட்பட இங்கே வர வந்திருக்கின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள் இந்த உன்னதமான இந்த தேசிய திட்டத்திலே உலதீவு மாவட்டமும் இணைந்திருக்கின்றது இன்றைய தினம் நாங்கள் அறுநூறு பேருக்கு இந்த காணி உரிமம் வழங்குகின்ற நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே இந்த விடயங்களை எங்களுடைய முள்ளத்தீவு மாவட்டத்திலும் செயற்படுத்துவதற்காக எங்களுடைய மார்பு ஜனாதிபதி அவர்களுக்கும் அதனோடு இணைந்த அனைத்து அமைச்சர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அதேபோல் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும்

ආන්පාල තුමියනි හැමති තුමනි මන්ත්‍රීවරණි දිසාාලයක තුමනි හමුදා පොලිස් ප්‍රධාන යධාරන්නේ අනිකුත් දිස්ත්‍රික්ක කාර්යාලය නිලධාරී හොනා මහතරුණි සම්භාවනය අමුත්තන මිත්‍රවරණ මච්ෂරවගේ පාරන්ම්‍රග රප වන්දේ අරස්සාාන්රාධි වරගතරේ පඩචාර අනිිකාරි කේ ඒන අර් සතු පියෝතෙන් වේ අන්බාන මකලේ මු අනිල වන්බාන වඩ. අද ජනාතිපති ටට මුළතියවදි ශ්‍රික්කටන්ට අවස්ථාවල ලැබීම ගැන පනමු එම මගේ සතුට ප්‍රකා් කරනවා මම අද මෙයාට ඇවිල්ල තියෙන්න්නේ රදාාන් වශයෙන් මේ සිල්ලක්ක රෝප්පු බෙදනයකට ලංකාවේ හැමතැනුව වැඩ කටුත කර මොලතිවු දිස්ත්‍රරිිකයට විශේෂත්වයක් තියෙනවා. ඉන්ද්‍රකාடி ஒருதிகளை வளக்கவதற்கு இங்க வந்தருக்கின்ற අதைகிட்டுමகவும் வகழ்්ச்சி அடைගන්නේ. நாடு சொல்ளிக்க ரீதியிலே நான் காணிவழி வளத்து வருகின்றேன் இருந்தால கூட இன்று முல்லை தீப மாவக்கதிட்டு வந்து உங்களுக்கு காணிவடி வழக்கங்க இட்டு நான் பெருமகழ்ஷ அடைகின்றே அது ஒரு சிற பொமிக்க வடி வந்து நான் நம்பதின்றேன். யுத்தேනිසා මේ பிர්‍රදේශே ඇத்தவாசம்ம ஒடுணட்டிலி வினாாஷகுனா இவாக்கெம தமாங்க அத்தரலய புோதனனைக்கසිதூன. எப்பவில், யுத்தம் காரணமாக பெரும்பாலான மக்கள் உங்களுடைய விளந்தீர்கள் உங்களுடைய கட்டிடங்கள் அளிக்கப்பட்டன இப்படி பல பிரச்சனைகளை எதிர்கொண்டீர்கள் ஆகவே உங்களை மேல்கூடி ஏற்றி உங்களுக்கு அந்த காணி உரிமையை பெற்று கொடுக்க இருக்கின்றது வேண்டியிருக்கின்றது

ஸ் மச்சரவர் டம் சொன்னால். ாகி பேருக்கு காணி றுதிகள் வந்து யிக்கிற என்று சொல். ඒ බල දෙන්න. ඒ සදා මම විශේෂයෙන්ම ඉටන් කන්සාරිස් කාර්යායට වැඩිපුර නිලධලින් ගන්න කායමண் වැඩිකන්නත් ඒ වගේ න දර පார்ර්ட் කායමண்ල වැடிි කරන්න කියලා සද්‍යන යතු. ஆகவே அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க போகின்றோம் இந்த காணிகளை வளர்ப்பதற்காக காணி ஆணையாளர் அலுவலகத்திலும் நில அலுவலையாளர் அலுவலகத்திலும் ஆழவணி பற்றாக்குறை இருக்கிறது ஆகவே அந்த ஆடணி பற்றாக்குறையை பூர்த்தி செய்து இந்த நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்வதற்கு நான் பணிப்புரைப்படுத்துறேன் முழுமையாக வெட்டச்சாட்டான வெஜா வெட்டசாட்டான பஞ்சவினி வந்த மேலாண்டே அபிதா சிங் ஆகிய அம்பனன் ितம், मகவும்ம் सराकार निवம் இந்த திருति உடாாாககள் நாட்டு மக்கள் 20வ சம்பியரத்திராகங்கள் காடிகளில் வரோ ங்கள் ஞति கொ.मेकार धवන जीवත්तुना निवाराजना गोईත कर एककार अति बुना इ में IT पටति बु है.

நாடு முழுதும் வாழக்கூடிய சிங்களவர்களாக இருக்கலாம் தமிழர்களாக இருக்கலாம் முஸ்லிம்களாக இருக்கலாம் அவர்களுக்கு தங்களுடைய காரியம் இந்த சொல்ல சொல்லக்கூடியாம இருந்தது ஆகவே இனிமேல் அந்த உரிமைத்துவத்தை நாங்கள் உங்களுக்கு பெற்றுக்கொடுக்க போகின்றோம் மே நட்டிய சாமானிய நானங்காவா சாமானிய வேணால் பாத்துக்கலாம் நஜிஞானக ஆவா மேத்திட்டாங்க நான் ஏன் தெரிஞ்ச வேறே இந்த நாட்டினுடைய சாதாரண பொதுமக்களுக்கு

இட பட . ජபதி என்று வயேக்கு பபபடுத்தப்பட்ட ஆகா காடி கொபா அகா. මම නීති සම කන්න තුව உගේ තුව සදட்ட ඉතාන් ලබාග නීතිෙන් හැමෙக்க நாටම சினா න. ஆ நான் சட்ட கூூடால்லா தீககளை நாடி செல்லாமன் வெள்ளையர்கள் நடைமுறைப்படுத்திய சட்டத்திற்கு அமைவாக நான் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்றேன் இந்த நாட்டிலே வாழக்கூடிய இருபது லட்சம் மக்களுக்கு நான் பெற்றுக் கொடுக்கிறேன் என்பதை உறுதியாக சொல்லி இரண்டு தலைமுறைக்காக மூன்று தலைமுறைக்காக நீங்கள் விவசாயம் செய்த காணியை நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றோம் இதுவும் ஒரு வகையில் தனியார் தான் என்ன நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆசிய தட்டத்திலே இலவசமாக தங்களுடைய நாட்டு மக்களுக்கு வழங்குகின்ற ஒரே நாடு இலங்கை என்பதை ஜப்பானே ஜப்பானிலும் கொரியாவிலும் அவர்கள் மக்களுக்கு காடுகளை பொறுத்த போது அவர்கள் ஒரு தொகையை அறவிட்டுக் கொண்டுதான் அரசாங்களை வழங்கியது ஆனால் நாங்கள் இலவசமாக எங்களுடைய நாட்டு மக்கள்

சிாவல் எளி ஆண்டுமகளுக்கு காணிவ வகின்றோ சாமானே ஜனதா போசர்ெ மார்கீ தங்க දவாண்ட ලபாதாதிீ.